ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய யோகங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நாம யோகங்கள், நட்சத்திரங்கள் எப்படி 27 இருக்கின்றனவோ அதை போலவே நாம யோகங்களும் 27 உள்ளது. விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைதிருதி வரை 27 நாம யோகங்கள். இந்த 27 நாம யோகங்களுக்கும் ஒவ்வொரு நாம யோகத்திற்கும் யோகி அவயோகி அப்படின்னு இருக்கு. யோகி என்றால் யோகத்தை செய்வது, அவயோகி என்றால் யோகத்தை தடுத்து நிறுத்துவது. அப்ப 27 நாம யோகத்தில் முதலாவது நாம யோகமாக விஸ்கம்ப நாம யோகத்தை பற்றி நாம் போன பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் இரண்டாவது நாம யோகம் என்று சொல்லக்கூடிய பிரீத்தி நாம யோகம் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த பிரீத்தி நாம யோகம் என்பது ஒரு சுப நாம யோகம். இந்த நாம யோகத்தில் சுபமங்கள நிகழ்ச்சிகளை தொடங்கலாம். ஒரு திருமணம் செய்தல், ஒரு வளைகாப்பு நடத்துதல், ஒரு பூப்புனித நீராட்டு விழா நடத்துதல், ஒரு முகூர்த்தம் வச்சாச்சு, முகூர்த்தப்பட்டு திருமாங்கல்யம் வாங்குதல், இந்த மாதிரியான நாமகரணம் சூட்டுதல், இந்த மாதிரியான சுபமங்கள நிகழ்ச்சிகளுக்கு இந்த பிரீத்தி நாம யோகம் ஒரு சுபயோக நாமமாக கருதப்படுகிறது. பிரீத்தி என்ற ஒரு மிக்சி கம்பெனியை கேள்விப்பட்டிருப்பீங்க, புகழ் வாய்ந்த கம்பெனி. அப்போ பிரீத்தி என்றால் வளருதல் அப்படின்னே பேர். இந்த பிரீத்தி நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகியாக புதன் பகவான் ஆயில்ய நட்சத்திரத்திலே வருகிறார். அவயோகியாக செவ்வாய் பகவான் அவிட்ட நட்சத்திரத்திலே வருகிறார். இப்போ ஒருத்தர் பிரீத்தி யோகத்தில் பிறந்திருக்காருன்னா புதன் ஆயில்ய நட்சத்திரத்திலேயோ புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்றோ லக்னத்திற்கு 1, 5, 9 இருந்தாலோ யோகத்தை செய்து விடுவார். மாறாக செவ்வாய் லக்னத்தையோ ராசியையோ பார்க்க அவர் அவிட்ட நட்சத்திர காலில் இருந்துட்டால் யோகத்தை செய்வதை சற்று குறைத்து கொள்வார் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த பிரீத்தி யோகத்தில் பிறந்தவர்கள் படிப்பில் கில்லாடியாக இருப்பாங்கங்க. படிப்பில் school first, college first, state first அப்படிங்கிற லெவலில் படிப்பில் ரொம்ப படு சுட்டியாக இருப்பாங்க. பல டிகிரி வாங்குவாங்க. 7லேருந்து 8 வரைக்கும் என்னென்ன டிகிரி இருக்கோ அத்தனை டிகிரியும் பெயருக்கு பின்னால் போட்டுக்குவாங்க. படிப்பில் படுசுட்டி. ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் பிரித்தி நாமயோகத்தில் பிறந்தவர்கள் வளர வளர இவர்கள் குடும்பத்தில் வளர்ச்சி அடையும், யோகத்தையும் கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த பிரீத்தி நாம யோகத்தில் பிறந்தவர்களை பார்ட்னராக சேர்த்து கொண்டால் தொழிலில் யோகமோ யோகம். புதன் திசை நடந்தாலோ புதன் சுபசாரம் பெற்றிருந்தாலோ தொழிலில் அதிமேன்மை, அதிக வளர்ச்சி, அதிக லாபத்தை கொடுத்து ஒரு பிரான்ச்சு தான் ஆரம்பிச்சிருப்பார், ஆயிரம் 4-5 பிரான்ச் ஓப்பன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிடலாம். இது தமிழ்நாட்டிலேயே பல நிறுவனங்கள் இருக்கிறது. டிவிஎஸ் போன்ற நிறுவனங்கள், கார் கம்பெனி எல்லா ஊர்லேயும் பிரான்ச்சு வச்சுருப்பாங்க. இந்தியா முழுவதும் கிளைகள் உள்ளன. அதே மாதிரி பிரீத்தி மிக்சிக்காரங்க, சாக்ஸு கம்பெனிக்காரங்க, காப்பித்தூள் கம்பெனி வச்சுருக்கோன்னா நரசூஸ் காப்பியை சொல்லலாம். இவங்கெல்லாம் ஊர் ஊருக்கு ஒரு கிளை வச்சுருப்பாங்க. கும்பகோணம் டிகிரி அப்படிம்பாங்க, டெம்பிள் சிட்டி அப்படிம்பாங்க. இவங்கெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிரீத்தி நாம யோகத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். 6ஆம் இடத்துல போய் செவ்வாய் பகவான் வலுவாக உட்காந்துட்டா கடன் தொல்லைகள் இருக்கும். சகோதர சகோதர வழியில் கருத்து வேறுபாடுகள் இருந்து சொத்து பிரச்சனை காரணமாக கோர்ட்டு, வில்லங்கம், விவகாரம், நீதிமன்ற வாசலை மிதித்து நீதிமன்றத்துக்கு வீட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு முடிவும் தெரியாது. 10 வருஷம் 15 வருஷம் இழுத்துக்கிட்டே இருக்கும். ஆக செவ்வாய் பகவான் பிரீத்தி நாம யோகக்காரங்களுக்கு வலுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். இவங்க என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, திருப்பாம்பூரம் அப்படிங்கிற ஊருக்கு போய் ஆதிசேஷன் அப்படிங்கிற ஒரு சர்ப்ப கிரகம் இருக்கும், அவரை போய் வழிபாடு செய்து வந்தால் பூரணமாக பரிபூரணமாக நல்ல வளங்களை பெறலாம். தீய கெடுபலன்களில் இருந்து விடுபட்டு நல்ல பலனை அடையலாம். இவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் காரியவாதிகளாகவே இருப்பார்கள். மகான்களின் ஆசீர்வாதத்தை பெற்று அழகா உலக அவங்க இருக்க பகுதியிலேயோ அந்த ஊர்லேயோ நன்றாக வலம் வருவார்கள். பெரிய பெரிய ஆடி காரு, பென்ஸு காரு, இந்த மாதிரி பெரிய பெரிய விலையுயர்ந்த கார்களில் வலம் வருவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். இவங்களுக்கு இறை பக்தி அதிகமாக இருக்கும். கோவில் கோவிலாக போயிட்டுருப்பாங்க. கோவில் கோவிலாக போய் அன்னதானம், வஸ்திரதானம், என்ன தானம் இருக்கோ எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அன்னதானம் இதெல்லாம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. பணம் இவர்கள் கையில் புழங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் வந்தாலும் மறுபக்கம் ஆன்மீகத்திற்காக தெய்வ பணிக்காக செலவிடுவார்கள். 100ல் ஒரு 5 பேர் தெய்வ, அதாவது இறை வழிபாடு கோவில்களில் பெரிய பெரிய பதவிகளில் இருப்பார்கள். தக்கார், தலைவர், செயலாளர், பொருளாளர் அப்படி இருந்து அந்த கோவிலை இவர்கள் நிர்வகிக்கக்கூடிய இடத்தில் இருப்பார்கள். இறை அன்பு, இறை சக்தி இவர்களுக்கு முழுமையாக பரிபூரணமாக இவர்களின் இறைவனின் அருள் கடாட்சகம் கிட்டுபவர்களாக இருப்பார்கள். மிகவும் புத்திசாலிகள். புதன்கிழமை பெருமாள் கோவிலுக்கு சென்று திருமாலை தரிசனம் செய்து கருடாழ்வாரையும் தாயாரையும் தரிசனம் செய்து வந்தால் இவர்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். இவங்க வந்துட்டு பிரீத்தி நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் வலுத்திருந்தால் திருமால், செவ்வாய் வலுத்திருந்தால் ஆயில்ய நட்சத்திரத்தன்று அன்னதானம் வழங்கக்கூடிய கோவில்களில் ஒரு 108 முருங்கைக்காய் வாங்கி கொடுங்க, சாம்பாரில் போட்டுக்கோங்க, எங்களுடைய தானம் அப்படின்னு கொடுங்க. செவ்வாய் பகவான் அவயோகி அல்லவா, அந்த அவயோகத்தை தராமல் யோகத்தை கொடுப்பதற்கு முயற்சி பண்ணுவார். பெருமாளுக்கு புதன்கிழமையோ சனிக்கிழமையோ துளசி மாலை கொண்டு போய் அவருக்கு சாத்திட்டு வாங்க. தாயார் சன்னதி, லட்சுமி சன்னதி, லட்சுமி தாயார் இருப்பாங்க. அவங்களுக்கு 2 செந்தாமரை காம்போடு இருக்கணும், பச்சை கலர் காம்பில் 2 தாமரையை வாங்கி கொடுத்து ஒரு தாமரையை அவர் பாதத்திலேயே வச்சுட்டு வந்துடுங்க. இன்னொரு தாமரையை குருக்கள் உங்களிடம் கொடுப்பார். அந்த தாமரையை வீட்டில் பூஜை ரூமில் ஒரு 11 நாள் வச்சிங்கன்னா நல்ல சருகு காஞ்சிரும். அந்த காஞ்ச உடனே அந்த செந்தாமரையை நீர்நிலைகளில் ஆறு, குளம், கொட்டை, கண்மாய், கிணறு போன்ற இடங்களில் தண்ணீரில் ஒரு இதழ் கூட விடாமல் ஒரு பையில போட்டு கொண்டு போய் நீர்நிலையில் சேர்த்து விடுங்கள். செவ்வாய் வலுவாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாய் பகவான் அந்த அவயோகியை, அதாவது அதிர்ஷ்டம் தருவதை தடுத்து நிறுத்தாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குவார். செவ்வாய் பகவான் வலுத்தவர்கள் இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்தால் வாழ்க்கையில் வளம் பெறலாம். பொதுவாகவே இந்த பிரீத்தி நாம யோகம் ஒரு சுப நாம யோகம். அன்னைக்கு நீங்கள் எதை செய்தாலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். நீங்களும் வாழ்க்கையில் வளர்ந்து வசந்தத்தை தேடுவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.